ஹாய் மக்களே வெல்கம் டு இட் சார் சென்னை டெலிவரி சார் நம்ம என்ன எங்கே வந்திருக்கோம்னா ஒரு சூப்பரான ஒரு ரீசேல் வீடு பார்க்க வந்துருக்குங்க ஒரு டூ டூ த்ரீ இயர்ஸ் ஓல்டு செவன் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டில் நார்த் ஃபேஸிங்கில் நல்லா ஒரு சிமெண்ட் ரோட்லாம் போட்டு உங்களுக்கு வந்து கிறிஸ்ட் ஸ்கூல்லேருந்து இருந்து ஒரு வாக்கபுள் டிஸ்டன்ஸில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க நல்ல ஒரு பெரிய எலிவேஷன் சூப்பராகவே இருக்குதுங்க மெயின் டோருக்கு வந்து அழகான வந்து ஒரு பெரிய கேட் பண்ணியிருக்காங்க ஸ்கொயர்டியூட் ரோட்டில் உள்ளே வந்திங்கன்னா இங்கே ஒரு சின்ன ஒரு பார்க்கிங் வந்து கொடுத்துருக்காங்க சனி மூலையில் உங்களுக்கு வந்து போர் போட்டு கொடுத்துருக்காங்க மெயின் டோர் வந்து நார்த் ஈஸ்ட் கார்னரில் அழகாக வாஷ்பர் வாஸ்துவில் பண்ணி கொடுத்துருக்காங்க சேஃப்டி கேட் சேஃப்டி கார்டு தாட்டினோன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி டீக்கில் மெயின் டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க இங்கே வந்து பார்த்திங்கன்னா சேஃப்டி டேங்க்கு வாயு மூலையில் கொடுத்துருக்காங்க இங்கே ஒரு வாஷிங் மிஷின் பொசிஷன் கொடுத்துருக்காங்க ஃபஸ்ட் குவாலிட்டி டீக்கில் நல்ல ஒரு சூப்பரான டோர் தாங்க உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்கொயர் டைப்பில் உங்களுக்கு வந்து ஹால் வச்சு கொடுத்துருக்காங்க எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்கிறாங்க ஹாலோட சைஸ்னு பார்த்திங்கன்னா ஒரு டென் பாயிண்ட் ஃபைவ்க்கு ஒரு ஃபிஃப்டின்ற மாதிரி நல்ல அழகான ஒரு ஃபால் செல்லிங் பண்ண மாதிரி ஒரு எஃப் ஒரு ஃப்ளோரல் டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஹால் தாங்க இது டிவி யூனிட் அங்கே நீங்கள் வச்சுக்கலாம் அதுக்கேற்ற மாதிரி அழகாகவே கொடுத்துருக்காங்க இது வந்து அக்னி மூலையில் கிச்சன் வச்சு கொடுத்துருக்காங்க கிச்சனோட சைஸ் பார்த்திங்கன்னா ஒரு எட்டுக்கு பத்து என்ற சைஸில் ஷெல்ஃபு லாஃப்ட்டு மேலே வந்து எல்லா ப்ரொவைஷனும் கொடுத்துருக்காங்க டைல்ஸும் நல்லா அழகாவே கொடுத்துருக்காங்க எல் டைப்பில் கவுண்டர் டாக்கும் கவுண்டர் டாக்கும் நல்ல ஒரு டீசன் சைஸில் இருக்குதுங்க இந்த சைட்லேருந்து பார்த்திங்கன்னா ஒரு சேஃப்டி கேட் போட்டு உங்களுக்கு வந்து ஒரு செட் பேக் ஏரியா இங்கே ஒரு வாஷ் மிஷினும் நல்லா அழகாகவே கொடுத்துருக்காங்க பார்க்கறதுக்கு நல்லா சூப்பராகவும் ப்ரீமியமாகவும் இருக்குங்க ரெண்டு பெட்ரூமுங்க இது வந்து இந்த சைடில் இந்த ஒரு பெட்ரூம் பார்த்துடலாம் இந்த பெட்ரூமோட டோரு நல்லா அழகான ஒரு ஃபஸ்ட்டு டோர் தான் பார்க்கறது ப்ரீமியமாக இருக்குது உள்ள வந்தீங்கன்னா ஒரு டபுள் கலர் ஷேடில் உங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஜன்னல் வச்சு இந்த பெட்ரூம் இருக்கு பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்துக்கு பதினொன்றுன்ற மாதிரி இந்த பெட்ரூம் இருக்குங்க மேலே வந்து ஃபேன் ஃபிட்டிங்கோட உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருவாங்க ஷெல்ஃபு லாஃப்ட்டு டைல்ஸும் நல்லா அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க இல்லை ஒரு அட்டாச் டாய்லெட் இருக்குது டாய்லெட்டோட சைஸ்னு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சுக்கு ஏழு சைஸில் ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பேரிவார் ஃபிட்டிங் பார்க்கறத்துக்கு பிரீமியமாவும் அழகாக இருக்குங்க ஸோ இந்த பெட்ரூம் பார்த்துட்டோம் இந்த இந்த வீட்டோட செகண்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம் பார்த்துலாம் இதோட டோரும் நல்ல அழகான ஒரு ஃபிரெஷ்ஷூட் டோர் தான் இது பார்க்குறதுக்கு நல்ல ப்ரீமியமாகவும் அழகாக இருக்குங்க உள்ள எலக்ட்ரானிக்னா நல்ல ஒரு டபுள் கலர் ஷீட்டில் பெரிய ஜன்னல் வச்சு ஒரு பத்துக்கு பதினொன்று சைஸ்ல இந்த பெட்ரூம் இருக்குங்க மேலே வந்து ஃபேன் ஃபிட்டிங் லைட் ஃபிட்டிங் ஹெல்ஃப் ஆஃப்ட் எல்லா பிரிஷனோட அழகாக இருக்குதுங்க இந்த ப்ராபர்ட்டி மீறலாம் ஸ்கிரீன் நம்பர் கால் பண்ணுங்க எது வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொன்னேன் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பார்த்துட்டு லைக் கொடுங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சேரான வீடியோவில் பார்த்துட்டு வாங்க அவங்க நம்ம சேனலுக்கு கொஞ்சம் ரெஃபர் இது இப்போ அழகான வீடியோவில் அடுத்து உங்க சந்திக்கிறேன் கடைசி பா பாய்